ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம தொய்யக்கீரை தாங்க எப்படி வித்தியாசமாக கடையிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சில பேருக்கு இந்த கீரை பேரே வித்தியாசமாக இருக்கும். எங்கள் ஊர் சைடெல்லாம் இது தொய்யக்கீரைன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் இருக்கிற தோட்டத்துகளில் அதிகமாக கிடைக்குங்க. அதுவும் மழை காலத்தில் இளங்கீரையாக சூப்பர் கீரையாக கிடைக்குங்க. கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ ஒரு சத்து இருக்குதுங்க. இது ரெண்டாவது இது வாய்க்கா வரப்பில் இருக்கிறதுனால இதுக்கு நம்ம மருந்தும் அதிகமாக அடிக்க மாட்டோங்க. அதனால் இயற்கையான கீரையில் இதுவும் ஒன்றுங்க. இப்போது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணி கொதிச்சதையும் நம்ம கீரையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோங்க, மண் இல்லாமல். கீரையை அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடக்கூடாது கீரை எப்பயுமே. ஒரு தக்காளி சேர்த்து தக்காளியை உள்ளே வச்சு வேக வைங்க. மூடி மட்டும் எப்பயுமே கீரை வேகிறப்ப சேர்க்கக்கூடாதுங்க. தவறி கூட சேர்த்துறாதீங்க. ஏன்னு தெரியாது, ஆனால் எங்கள் பாட்டியெல்லாம் மூடி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கீரை நல்லா வெந்து வரட்டுங்க. அப்படியே ஓப்பன்லேயே வேகிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். தக்காளியெல்லாம் நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். இன்னும் கீரை வேகலை. இப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் கீரை வெந்துருச்சான்ட்டு. கீரை வெந்ததையும் பாதி தண்ணியை இருத்துட்டு அப்படியே வச்சுக்குங்க. தண்ணி எல்லாத்தையும் வேஸ்ட் கீழே ஊற்றணுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கீழே ஊற்ற மனசு வராது. அதனால் நான் பாதி தண்ணி அப்படியே வச்சுருக்கேன். பாருங்கள் கீரை எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குதுன்ட்டு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் தேங்காய் எண்ணெயில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா தாங்க டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நாலு வரமல்லி நுணுக்கி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததையும் சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வர மிளகாய் சேர்த்துக்குங்க. மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே சேருங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகா சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு நம்ம கீரை வெந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த கீரையை உள்ளே சேர்த்துக்குங்க. அதுவும் அதை கொஞ்சம் தண்ணியோடு உள்ளே சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொதி வரல. நல்லா கொதிச்சதையும் பச்சை வாசம் போனதையும் நம்ம கடைஞ்சிக்கலாம். கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக இது கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். சூப்பரான தொய்யக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியான மெத்தடு தான் செய்கிறது. கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கிடச்சிச்சின்னா கிடச்சா கீரையை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you.